rj balajiயின் sorgavaasal அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்துருக்குது. நம்ம டீசர் வரும்போதே ரைட்டு புதுசாக இருக்குது, அந்த எடிட்டே பயங்கரமாக இருக்கும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு பயமுறுத்துகிற வகையாக, அப்புறம் வந்து ஒரு நெகட்டிவாக, ஒரு நெகட்டிவ் ஷேட் எல்லாருமே இருக்கிற மாதிரியான வைப் இருந்துச்சு.
ஒரு பதட்டம், ஒரு இன்னசென்ட் வந்து ஒரு இதுக்குள்ளே போய் நிறைய பேர்ட்ட மாட்டிக்கிட்டு எப்படி தப்பிக்க போகிறாங்கிற ஒரு இதை கொடுத்துச்சு.
ஆமாம், பார்க்கும். ம்
எனக்கு ட்ரெய்லர் ஃபஸ்ட்டு அந்த இதை பார்க்கும்போது சப்த சாகாரதாச்சே எல்லோ அந்த படம் பார்த்துருக்கீங்களா?
ம் இல்லை, அது இது இல்லை, சைடு ஏ சைடு பி.
ஆமாம் ஆமாம், அதுலேயும் இப்படி தான் கதை போகும்.
ஆ
அந்த ஜெயிலுக்குள்ளே போய் ஹீரோவை மாட்டிக்கிட்டு அங்கே ஒரு இது போகும். அது லவ் மூவி.
சரி. ஆ
எனக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டேன், இந்த படத்தோட ரீமேக்காக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சேன். பார்த்தா இது பார்க்கும்போது தான் தெரியுது அவரும் இல்லை கதை வந்து வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது வேறு மாதிரி இருக்குது. ட்ரெய்லர் ப்ராமிசிங்காக இருக்குது.
ஆமாம், இது ஆமாம், பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இது வந்து இங்கே நம்ம சென்னையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்த படம் அப்படின்ற தகவல் வந்து நிறைய இடத்துல பரவிக்கிட்டு இருக்குது. 1999 இங்கே சென்னையில் ஒரு ஜெயில் இருந்திருக்குது. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கலவரம் வந்து அப்போ நடந்திருக்குது, வார்டனுக்கும் ஜெயில் கைதிகளுக்கும்.
ம்
அதை பேஸ் பண்ணி எடுத்த படம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அதை மாற்றிட்டாங்கன்றவங்கள சொல்கிறாங்க. அதை மெயின் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு இவங்க கதைக்களத்துக்குள்ளே மாற்றி நமக்கு ஒரு ஜெயிலில் நடக்கிற ஒரு ஃபைட், சண்டை, இல்லை அங்கே இருக்கிற ஆக்ஷன், அந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்குன்றதான் பார்க்கும்போது தெரியுது.
ஒரு ஆக்ஷன் படம். இன்னொன்று சீரியஸ் டோனில் இருக்குது. rj balaji வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஆக்ஷன்லேயே முதல் தடவை இறங்குறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரன் பேபி ரன் அப்படி இருக்கும்னு நினச்சேன், பட் அப்படி இல்லை.
நான் பார்க்கல அந்த படம்.
நான் பார்த்தேன், அது ஒரு ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
அப்படி கிளைமேக்ஸில் தான் அந்த ட்விஸ்ட்லாம் உடையும். அது பெருசாக ஹிட் ஆகலை. பட்டு இந்த படம் ஆக்சுவலாக அடிச்சிரும் rj balaji அப்படின்ற மாதிரி இருக்குது.
இந்த படத்தில் வந்து rj balaji எப்படி உள்ளே வந்தேன்னு சொன்னதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ம்
இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த படத்தோட டேரக்டரும் அனிருத்தும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அப்போது வந்து அனிருத் வந்து இந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து rj balaji இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இன்னசென்ட்டாக. அதுக்கப்புறம் இந்த டேரக்டர் வந்து இந்த ஸ்டோரி வந்து rj balaji நரேட் பண்ணியிருக்காரு. நல்லா தான் இருக்குது, ஆனால் எனக்கு நல்லா இருக்குமா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அனிருத் வந்து உங்களை தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அனிருத்தே கேளுங்க நான் கரெக்டாக இருப்பேனான்னு சொல்லும்போது அனிருத் வந்து உங்களோட கரெக்டான சாய்ஸ் இருக்காது அப்படின்னு திரும்ப ரிப்ளை பண்ணதாக சொல்லியிருந்தார்.
ம்
அதாவது இந்த படத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண ஹீரோ வந்து ஒரு 10 பேர் அடிச்சிருக்காரு ஆல்ரெடி 10 படத்தில், பாடிலாம் ஏற்றிக்கிட்டு. ஆனால் நான் வந்து ஒரு இன்னசென்ட்டாக பார்க்கும்போது நம்புற மாதிரி இருக்கும், இவன் திரும்ப அடிப்பானா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா நல்லா இருந்துச்சு.
ம் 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 பரவாயில்ல, ஒரு மீடியேட்டராக இருந்து ரெண்டு பக்கமும் பேசி ஒரு கதையை சரியான ஒரு ஆள்கிட்ட போய் சேர்த்துருக்கிறார் அனிருத்.
அது சென்சிபிளான.
அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
ம்
மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னது சரிதான், ஒரு யதார்த்த மனிதன் அந்த இடத்துல இருக்கும்போது தான் இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும். நமக்கும் பார்க்கும்போது நம்புற மாதிரி இருக்கும். இவன் என்னடா பண்ணுவான் அடுத்து, இவன் இப்படி மாட்டிக்கிட்டானே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கொடுக்க வைக்கணும்.
ம்
இதே ஒரு பெரிய ஹீரோவோ இல்லை வந்து அந்த மசில்லாம் பாடிலாம் வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இவன் எப்படியும் அடிச்சு போட்டு போயிடுவான் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுத்து.
ஒரு ஆக்டர் வந்து இந்த மாதிரி டைப் காஸ்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுவார். அதாவது இவர் அடிச்சிருவார், ஆக்ஷன் ஹீரோ தானே இவர், இப்படி இவர் தான் ஜெயிக்க போறாரு. விஜய் படத்தில் விஜய் ஜெயிக்காம வேற யார் ஜெயிப்பான்னு ஒரு இப்போ ஆமாம், ஜாக்கி ஷ்ராஃப் இந்த படத்தை எடுத்தாரு.
வேற யார் ஜெயிப்பா? ஜாக்கி ஷெராஃபா? கிடையாது. ஏ பிகிலு.
பிகிலா, சரி. 2019 போயிட்டார் அவர். இப்போ கருடன் படம் எடுத்துக்கிட்டோம்னா சூரி திரும்ப அடிப்பாரா இல்லையாங்கிறது அவர் என்ன பண்ணுவார்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு ஹைப் இருந்துச்சு. இப்போ நாளை பின்ன சூரி வந்து இன்னொரு ஆக்ஷன் படம் பண்ணல, இவர் ஜெயிச்சிருவாருங்கிற ஒரு இதுதான் வரும். அந்த மாதிரி ஒரு அது ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல். அந்த ஃபீல் வந்து rj balaji இந்த படத்தில் கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ தளபதி 69 வருது, அதில் என்ன பாபி டியால் செத்துருவாரா?
செத்துருவாரு.
செத்துருவார். விஜய் கொன்றுவாரா? கிடையாதுல்ல.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் இப்போ இந்த கதைக்களம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு ஜெயில் செட்டப்பு, அதுக்குள்ளே நம்ம selvaragavan வந்து ஒரு டானா, அங்கே இருக்கிற ஒரு ராஜனா அவர் இருக்கிறாரு. இவர் உள்ளே போய் மாட்டிக்கிறாரு, போலீஸுக்கும் பதில் சொல்ல முடியாமல் இவங்கள்ட்டையும் மாட்டிக்கிட்டு இப்போ நான் என்னடா பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு நிலையில் rj balaji இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. பெருசாக நிறையா முகங்கள் வந்து தெரியாத முகங்கள் மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் 2-3 முகங்கள் தான் தெரிஞ்ச முகங்கள். rj balaji ஹீரோயின் இருகப்பட்டில் நடிச்சிருந்தாங்க.
saniyaiyappan மலையாளம்ல நிறைய படங்கள் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க அவங்கள, அவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம், இங்கே இருகப்பற்று மூலயமா தமிழ் மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு முகம் தான் அவங்க. கருணாஸ் இருக்கிறாரு, நட்டி இருக்கிறாரு, பாலாஜி சக்திவேல், இந்த மாதிரியான தெரிஞ்ச முகங்கள் கம்மி. ஆனால் தெரியாத முகங்கள் நிறையா. ஏன்னா ஒரு ஜெயில் கதை எடுக்கணும் அப்படின்ற போது இவ்வளோ பேர்த்த ஹேண்டில் பண்ணும். கேமரா எங்கே வைக்கிறதே தெரியாது. rj balaji கீழே கீழே போட்டு உருட்டுறாங்க, ஏறி நடக்கிறாங்க. ஃப்ரேம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த அவ்வளோ க்ரௌடுக்குள்ளே கரெக்டாக வச்சு எடுத்த மாதிரி இருந்துச்சு.
எப்போவுமே வந்து முதல் தடவை பண்ணுவாங்களே, அதாவது தன்னோட கம்ஃபர்ட் ஜோன் இதுதான் நினச்சிட்டு இருக்கல, அதை விட்டு வெளியே வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு படங்களுக்கு எப்போவுமே ஒரு ஹைப் இருக்குது. இப்போ சந்தானம் பண்ணுறாருன்னா குலு குலுவில் அவர் காமெடி பண்ண மாட்டார், சீரியஸான ரோலு, கலாய்க்க மாட்டார் யாரையும். சுற்றி உள்ளவங்க தான் அவரை கலாய்ப்பாங்க, காமெடி பண்ணுவாங்கிறது.
அவர் ஒரு மாதிரி அவர் கொடுத்த அந்த கேரக்டரை பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதை பிரேக் பண்ணி வர்றது, அந்த ஷெல்லுக்குள்ளே வந்து வர்றதுங்கிறது ஒரு பெரிய மேட்ரு. ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு அட்டென்ஷன் இருக்கும். அந்த அட்டென்ஷன் இந்த படத்துக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு. மெயினாக ஹீரோயினுக்கு நிறையா ஸ்கோப் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்க நிறைய எமோஷ்னல் கேரி பண்ணி நடிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. கருணாஸ்க்கு முக்கியமான ரோலாக இருக்கும். ஏன்னா ஹீரோக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம அந்த கதையில் இருக்கிற எல்லா கேரக்டருக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல. அப்புறம் வந்து இன்ஸ்பெக்டராக ஒரு புது ஆள்னு நினைக்கிறேன், எனக்கு எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியல. இது போலீஸு.
பார்த்த ஆளாக தான் இருக்கும், கெட்டப்பெல்லாம் மாற்றி நமக்கு பார்க்காத மாதிரி கட்டி விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த போலீஸ் கெட்டப்புன்னு வரும்போது அப்போ இவரா அவர் அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
ம்
அவருக்கான ஒரு முக்கியமான ரோல் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் தான் சொல்கிறாரு, இது அவங்க ஜெயிலா இல்லை நம்ம ஜெயிலா, போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கணும் அவர் சொல்கிறது.
ம்
என்னென்னா இதில் எடுக்கக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸ் தான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்குமோ. ஏன்னா வந்து விருமாண்டியில் பார்த்துருப்போம், அதில் ஜெயில் சீக்வன்ஸ் வரும்போது பெருசாக பறக்க விட்றது, ஏரில் அடிக்கிறது அப்படிலாம் இருக்காது. ஒரு யதார்த்தமாக ஜெயிலேருந்து தப்பிக்கும் போது கையில் கிடக்கிறதெல்லாம் எடுத்து அடிப்பாங்கல்ல, இது பண்ணுற அது பண்ணுற அந்த மாதிரியான ஒரு இது இருக்கும்.
அதான் இப்போ அது மாதிரி நிறைய யதார்த்தமான சண்டை காட்சிகள் உள்ள படங்கள் இருக்குது. இப்போது அதில் மெயினாக வந்து இந்த பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போகும்போது புதுசாக ஒன்று பண்ணுறதுக்கு அட்டென்ஷன் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம வேற ஒரு ஜான்ரா தவறுங்கிறப்போ அதே மாடுலேஷனில் மாதிரி நமக்கு படிச்சனாலே அடுத்தவர் அதை தானே பண்ண போகிறாருங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ம்.
இப்போ மாமன்னன் படம் பார்க்கல வடிவேல் சார் வந்து சீரியஸான ரோலுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அவரோட பழைய அந்த மற்ற படங்களை பண்ணுறது அந்த உதயநிதி கிட்ட வந்து குர்ரா குர்ரா சாவடிக்கிறானே என்ன அப்படிங்கிற ஒரு டைலாக் வரும்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த மாதிரி ஆர்ஜே பாலாஜியில் கத்தையிலே வந்து எங்கேயோ நம்ம ஏதாவது ஒரு காமெடி பண்ணையில கத்துறது ஞாபகம் வருது.
ஆமாம், அந்த நானும் ரோடு தானே ஏய் கொலை பண்ணிடுவேனா உன்ன அப்படின்னு பாருல, அந்த மாதிரி எனக்கு அவர் எமோஷனலாக நடிக்கிறார்.
ஆமாம்,
அவர் நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அந்த அந்த டோனில் கத்துறால வலிக்குதுடா அப்படிங்கிறார்ல, அப்போ வந்து டக்குன்னு ஒரு சிரிப்பை உண்டாக்கிறது. அது எங்க தப்பா இல்லை அந்த வாய்ஸ் மாடுலேஷன் தப்பா அப்படின்றது தெரியல.
அதில் அது நம்ம தப்பு இல்லை. அவரும் காமெடி காட்சிக்கும் அவர் சீரியஸாக இருக்கணுங்கிறப்போ அதை அங்கே கத்திருக்காரு.
ம்.
அதே அதே மாதிரி இங்கே கத்தும்போது
அந்த டோனை மாற்றி இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சூரியோட கத்துறது நிறையா பார்த்துருப்போம். ஆனால் கருடனில் அவர் கத்துறது வந்து வேற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குதுல்ல. அந்த டோனை மாற்றி அந்த கேரக்டருக்கான ஒரு சவுண்டு.
கண்டிப்பாக அதான் வேணும்.
அப்போ இவர் மற்ற வசனங்கள் பேசும்போது ஒரு டோனில் பேசுகிறாரு. அந்த யதார்த்தமாக இப்போ மாட்டிக்கிட்டேன் என்ன பண்ணுறதுன்னு தெரில, இங்கே யார் போலீஸு யார் கிரிமினல்னு தெரிலன்ற பேசுகிற டோன்லேயே வலிக்குதுடா அப்படின்னு அவர் அந்த எமோஷ்னலாக சொல்லியிருந்தாருன்னா அது கனெக்ட் ஆகிருக்கும். ஏன்னா எண்டில் அதை வைக்கிறாங்க, அதை வைக்கும்போது டக்குன்னு கதையிலேருந்து வெளியே வச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இல்லை அவங்களுக்கு வந்து மேபி ஸ்பாட்டில் கேட்கும்போது கன்வின்சிங்காக இருக்கலாம். நமக்கு ஆடியன்ஸாக வந்து இத்தனை படங்கள் பார்க்குறோம்ல, பார்க்கும்போது இது வந்து அது தப்புன்னு சொல்ல, அதுக்காக வந்து அவர் நடிக்கவே இல்லை, அதே அதை ரிப்பீட் பண்ணுறாருன்னு சொல்லலை. ஆனால் நமக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறது அப்படி தான் வரணும்.
ம்.
ஒரு சீரியஸான படத்தில் வந்து rj balaji அந்த டோனில் வந்து இவர் காமெடி பண்ண போகிறான்னு தோணிடக்கூடாதுல்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
அதே மாதிரி மியூசிக் குறிப்பிட்ட அந்த ட்ரெய்லர்லையுமே பயங்கரமாக இருந்துச்சு. எடிட்டும் சரி பயங்கர டக்கு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக போச்சு. செல்வா அவர் பண்ணியிருக்கிறார் எடிட்டு. மியூசிக் கிறிஸ்டோ சேவியர் அவர் வந்து பிரம்மயுகம் அப்புறம் இன்னும் 2-3 படங்கள்லாம் மலையாளத்தில் பண்ணியிருக்கிறாரு. இது 5வது படம்னு நினைக்கிறேன். sorgavaasal தான் தமிழில் டெபியூ. குறிப்பிட்ட ட்ரெய்லர்லையுமே வந்து சவுண்ட் ட்ராக் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் பாடல்கள்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கதை களத்துக்குள்ளே இருக்கிற கதைனால மியூசிக்காக அவங்க எவால்வ் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையா இருக்கும்.
rj balaji இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் இன்டர்வியூவில். இந்த படத்தில் உள்ள டீம் பார்த்தோம்னா எல்லாமே சின்ன பசங்க, ஒரு 20லேருந்து 28 வரை தான் இருக்கும்.
ம்.
நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணும்போது மூக்குத்தி அம்மன் இந்த மாதிரி படம்லாம் வந்து அவர் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து என்ன பண்ணேன்னா, நான் எனக்கு பிடிச்ச பாடல்கள், நான் வந்து வித்யாசாகர் சாரோட சாங்ஸ் கேட்குறேன்னா அந்த டைப்பில் தான் கேட்பேன், அந்த மாதிரி சாங்ஸ் தான் இருக்கும். இப்போ இந்த பசங்க வந்து என் கூட காரில் வரமாட்டேங்கிட்டானுங்க, அப்போ ஏன்டா வரமாட்டேங்கிறீங்கன்னு சொல்லும்போது, சார் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பழைய பாட்டாக போகிறீங்க, ரொம்ப இதாக இருக்கீங்க, பூமராக இருக்கு.
ஜென்சிக்கு வாங்க சார் அப்படின்னு இருக்காங்க போல.
அப்போ தான் வந்து நான் முடிவு பண்ணேன், ஆமாம் நான் எதுக்கு வந்து என்னோடய வேர்ல்டுக்குள்ளே அவங்கள இழுத்துட்டு வர பார்க்கணும், அவங்க வேர்ல்டுக்குள்ளே அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கு என்ன எடுத்துக்கிறானுங்கிறத அவங்க கூட பழகி பார்த்தா தான் தெரியும் அப்படி மாதிரி சொல்லிட்டு இந்த படமே வந்து மொத்தத்தில் அந்த ஓரளவு யங்ஸ்டர்ஸோட ஐடியாலஜியோட தான் வருது. நான் எதுவுமே அதில் உள்ள வந்து மாற்றவும் இல்லை, எதுவும் பண்ணலை. இது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவனுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணட்டும் அப்படிங்கிறப்போ.
அதான் ஒரு ஹீரோ தன்னை அந்த கதைக்கு அடாப்ட் பண்ணிட்டு நடிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இங்கே நிறையா பேர் அது பண்ணுறதில்ல. கதை நல்லா இருந்தால் கூட இல்லை சார் என் ஆடியன்ஸுக்கு இந்த இதுதான் பிடிக்கும்னு சொல்லி அந்த கதையை குழப்பி ஃபெயிலியராக போயிடுது. பட் ஒரு ஆக்டர் அது இப்போ பாஸ் ஆகுதோ ஃபெயில் ஆகுதோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனோ கருத்தியெல்லாம் நீங்கள் முரண்படுறது வேறு. பட் வந்து கதையாக நீங்கள் வந்து ஃபேன்ஸுக்காண்டி மாற்றுறீங்கன்னா சில தவறுகள் நடக்கும். பட் இந்த மாதிரியான அட்டம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், அப்போ டேரக்டர் நம்மள்ட்ட எப்படி வேலை வாங்குறாரு அப்படின்ற விஷயங்கள் தெரியும். நீங்கள் மொத்தமாக கதையை மாற்றிட்டீங்க அப்படின்னா தவறாக போகும். இது இந்த படத்தில் அவர் பண்ணலை.
அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படம் வந்து ராவாக இருக்குதே, உங்கள் ஜோனை விட்டு அவுட்டாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்லியிருந்தார், இந்த படம் நான் டைரக்ட் பண்ணியிருந்தா அப்படி இருந்திருக்காது. இது வந்து மொத்தமாக இன்னொருத்தரோட கதை, இன்னொருத்தரோட ஐடியாலஜி, அதில் போய் நான் மாற்றுறது சரியாக இருக்காது. நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணேன்னா அந்த மாதிரி தான் எடுப்பேன், ஃபேமிலிக்குள்ளது அந்த மாதிரி.
நீங்கள் சூர்யா 44 அப்படி எதிர்பாருங்க.
ஆமாம், அப்படி இருக்கும். ஆனால் நான் வந்து இன்னொருத்தரோட இதுக்குள்ளே போகிறேங்கிறப்போ அதில் நான் எதுவும் சேஞ்ச் பண்ண மாட்டேன், அவங்களோட விருப்பப்படி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு வந்து இன்னொரு சாம்பிள் பார்க்கும்போது ஹாப்பி எண்டிங் ப்ரோமோ பார்த்துருப்போம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, க்ரியேட்டிவாக இருந்துச்சு.
ஆமாம்.
இந்த காலகட்டத்துக்கு ஜென்ஸுக்கே இறங்கி வந்துட்டார்னு நினைக்கிறேன் rj balaji.
ஆஹா, அதுக்கையும் தாண்டி அடுத்த ஜென்ரேஷன் எதை பற்றி பேச போகிறாங்களோ அந்த ஜோனுக்கு வந்த மாதிரி இருக்கு.
ஜென் ஆல்ஃபாவா?
ஆமாம், அந்த ஜோனுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம நிறைய இங்கிலீஷ் படத்தில் பார்த்துருப்போம்ல, ஒரு படம் இருக்கும் பேபி சிஸ்டராக ஏதோ ஒரு படம் இருக்கும், இப்படி கத்தி எடுத்து தலையில் சொருவி இது பண்ணுவாங்க.
அது
அந்த மாதிரியான நிறையா படங்கள் வந்து பார்த்துருப்போம். ராவாக கொல்றது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொல்றது, அதெல்லாம் ஒரே டீசரில் வந்து வச்சுருந்தாங்க. கைதியில் சொல்கிற மாதிரி அந்த கண் எடுத்து சுடுறது, கத்தி எடுத்து குத்துறது, ஸ்பூன் எடுத்து அடிக்கிறது, நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ஷான் ரோல்டன் தான் அதுக்கு அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோருமே சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்
அது வந்து இந்த படம் பண்ணவங்க, லவ்வர் படமும் குட் நைட்டும் ப்ரொடியூஸ் பண்ணவங்க, அவங்க பண்ணாலே இனிமேல் ப்ராமிசிங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் நினைக்கிறேன்.
ஆமாம்.
இந்த மாதிரி rj balaji வந்து அவர் நடிக்கிற படங்களை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்க்குறது நல்லா இருக்கு.
இல்லை, இது தமிழ் சினிமாக்கே நல்லது தான். ஏன்னா வந்து ஒரே ஜானரில் ஒரே கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் படங்கள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படங்கள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வர ஹீரோஸ் வந்து பண்ணாங்கன்னா அவங்க மேலே வரும்போது இந்த மாதிரியான படங்கள் பண்ணியிருக்காங்க, அதை தான் தொடர்ச்சியாக பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வரும். இல்லை அப்படின்னா இது மட்டும்தான்ப்பா அவங்க பண்ணுவாங்கன்ற ஒரு வரமுறைக்குள்ள அடக்கிடுவாங்க. இது நல்லது தான். இப்படி அடுத்தடுத்து ஆர்ஜே பாலாஜிக்கு நிறையா படங்கள் இருக்குது. அடுத்து டைரக்ஷனில் வர போகிறாரு. சூர்யா 44 இருக்குது. இன்னும் அடுத்தும் ஏதோ 2-3 படம் டைரக்ஷன் பண்ணுறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், அவரோட வளர்ச்சியும் பெருமையாக தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து என்ன பண்ணுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் குறித்து தான் சந்திக்கிறோம். அண்டில் உங்களோட விருப்பம். பாய் பாய்.